மே மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள், உமது வல்லமை பற்றி பேசுவார்கள். திருப்பாடல் 145, 8, 9, 10 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் ஐயா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்துதலின் பிரகாரம் எங்கள் நடத்தினதற்காக, சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு ஓடு இருந்து எங்களை நடத்தினதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து, எல்லா விதமான ஆபத்திற்கும், எல்லா விதமான விபத்திற்கும், எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கை இடுகிறோம். அப்பா, அந்த ஓய்வு நாளை கொடுத்து அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா உம்முடைய திருவுடல் திருரத்தத்தினால எங்களை பலப்படுத்தி, எங்களை திடப்படுத்தி, உம்முடைய உடனிருக்கும் இளைப்பாறுதல் தரும் பிரசன்னத்தினால எங்களை ஆற்றி தேற்றி, தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலான எல்லா உறவுமா எங்களோடு கூட நடந்து வந்து எங்களை உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால பற்றி பிடித்து எங்கள் காயங்களை கட்டி எங்கள் இருதயத்தின் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்து இந்த நாளினுடைய இறுதி தருணத்தில் உம்முடைய சமூகத்துல நன்றி நிறைந்த இருதயத்தோடு எங்களை அழைத்து வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக ஐயா நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. ஆண்டவரை போற்றிடு, நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன், என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன் என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்களும் உம்மை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உயிர் வாழும் நாளெல்லாம் ஐயா உம்முடைய புகழை நாங்கள் பாடுவோம். விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள யாவற்றையும் உருவாக்கியவர் நீர், என்றென்றும் நம்பிக்கைக்குரியவராயிருப்பவர் நீர், ஒடுக்கப்பட்டோருக்கு கடவுள் நீர், சிறைப்பட்டோருக்கு விடுதலை தருகிற தெய்வம் நீர், பார்வையற்றோருடைய கண்களை திறக்கிற தெய்வம் நீர், தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகிற தெய்வம் நீர், நீதிமான்களிடம் அன்பு கொள்கிற தெய்வம் நீர், அனாதை பிள்ளைகளுக்கும் கண் கை பெண்களையும் ஆதரிக்கிற தெய்வம் நீர், அயல் நாட்டினரை பாதுகாக்கிற தெய்வம் நீர். அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் நாங்கள் அறிக்கையிட்டு ஒரு மனதாய் உம்முடைய பிரசன்னத்துல நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பாடுகள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ வெறுமைகள், எத்தனையோ தனிமை உணர்வுகள், எத்தனையோ கஷ்ட நஷ்டங்கள், எத்தனையோ இழப்புகள் ஒவ்வொரு நாளும் எங்களை சுற்றி சுற்றி எங்களுக்குள்ள போராடி கொண்டிருந்தாலும் ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை வழிநடத்துகிற விதம், ஒரு ஒரு நாளும் போராட்டங்களை மேற்கொள்ள தேவையான பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பி சத்துருக்களின் மத்தியிலே எங்களுக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்து எங்கள் பாத்திரங்கள் நிரம்பி வழிய பண்ணுகிற உம்முடைய பேரன்புக்காய் உம்முடைய தயவுக்காய் நன்றி சொல்லி நாங்களுமே ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாளில் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசுவோம் என்பதை ஐயா எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஐயா நீர் உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, யோவான் காண்கிற காட்சியில புதிய விண்ணகத்தையும் புதிய மண்ணகத்தையும் காண்கின்றார். ஆமாண்டவரே, எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். தன் மணமகனுக்காக தன்னையே அணி செய்து கொண்ட மணமகளைப் போல் அது ஆயத்தமாயிருந்தது. பின்பு விண்ணகத்திலிருந்து எழும் பெரும் குரல் ஒன்று, இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே, அவர்கள் நடுவே அவர் குடியிருப்பார். ஆண்டவருடைய பிரசன்னம் மக்களுடைய நடுவே இருக்கிறது. அவர் அவர்களுக்கு மக்களாயிருப்பார்கள். கடவுள் தாமே அவர்களோடு இருப்பார். அவரே அவர்களுடைய கடவுளாயிருப்பார். அவருடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்று சொல்லி அந்த பரலோக காட்சியில, அந்த பரலோக காட்சியில புனித யோவான் அந்த பரலோகத்தில் நாங்கள் உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் பொழுது துன்பம் இல்லை, துயரம் இல்லை. எங்கள் இந்த உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகள், இந்த உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற துன்பங்கள், கண்ணீர்களுக்கு அப்பா பரலோகத்துல இடமில்லை என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் நம்பத்தக்கவை, உண்மையுள்ளவை என்று எழுது என்று சொல்லி அரியணையில் வீற்றிருக்கிறவர், அனைத்தையும் புதிதாக்குகிறவர் நீர். யோவானோடு காட்சி கொடுத்து அப்பா இந்த விண்ணக காட்சியில் உம்மை நீர் அவருக்கு வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, இந்த பரலோகத்தை நோக்கிதான் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம் ஐயா. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கணமும் ஆண்டவரே அந்த பரிசுத்தமுள்ள பரலோக வாழ்க்கையை உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய உம்முடைய மாட்சியை, உம்முடைய மகத்துவத்தை நீ இருப்பது போல உம்மை பார்க்கிற அந்த காட்சியை பார்க்கதான் ஐயா நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றார். ஆனால் இதோ தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார், அதையும் உடனே செய்வார் என்று சொல்லி இதோ இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாங்கள் வாசிக்கிறது போல உம்முடைய மாட்சி, உம்முடைய மகத்துவம் ஐயா ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது ஆண்டவரே. அப்பா, இந்த மாட்சி, இந்த மகத்துவம் இந்த உலகத்துல நாங்கள் வாழும் நாட்களில அந்த பரலோகத்தில் நாங்கள் அனுபவிக்க போகிற அந்த நிலையான நிரந்தரமான சமாதான சந்தோஷம், உம்மை முகமுகமாய் பார்க்கிற அந்த அனுபவம் இந்த உலகம் காலத்துல நாங்கள் வாழ்கிற அந்த பூலோகத்துல நாங்கள் அனுபவிக்க முடியும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். புதிய கட்டளையாகிய உம்முடைய அன்பு கட்டளை நாங்கள் கடைபிடிக்கும் பொழுது பரலோகம் எங்கள் மத்தியில செயலாற்றுகிறது என்பதையும் கூட எங்களுக்கு உணர்த்து கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, அன்பு எங்கு இருக்கிறதோ அங்கு பரலோகம். ஏனெனில் அன்பாய் நீர் இருக்கிறீர் என்று உம்முடைய வார்த்தையில எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். கடவுள் அன்பாய் இருக்கிறார், அன்பு செய்கிறவர்கள் யாவும் கடவுளிடத்திலிருந்து பிறக்கிறவர்கள் என்ற வார்த்தையினால அப்பா நீர் அன்பாயிருக்கிறீர். உம்மை அன்பு செய்கிற நாங்கள், சகோதர சகோதரிகளில் உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற, உம்முடைய அன்பை உணர்கிற நாங்கள் பரலோகத்தை இந்த உலகத்தில் வாழும் நாட்களில் எங்களால் அனுபவிக்க முடியும் என்ற உணர்வை இதோ இன்றைய நாள் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்ப அன்புதான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை. ஆமாண்டவரே, பழைய ஏற்பாட்டிலும் கூட ஓ அப்பா இதோ அந்த கொடுக்கப்பட்ட அந்த கட்டளையை சுருக்கி இதோ அன்பின் கட்டளை இந்த புதிய ஏற்பாட்டில நீர் எங்களுக்கு கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, புதிய கட்டளையாகிய மாற காரணம் உம்முடைய தியாகம். உமையே தந்து எங்களை அன்பு செய்கின்றீர். அதனால் தான் அது புதிய கட்டளையாய் மாறுகின்றது. அன்பு வேதனைகளையும் துன்பங்களையும் ஏற்கும் என்று சொல்லி கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்துல அன்பை பற்றி புனித பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அன்பு எல்லாவற்றையும் சகித்து கொள்ளும், எல்லா துன்பங்களின் வழியாகத்தான் இதோ நீர் அன்பை எங்களுக்கு வெளிப்படுத்தினீர் என்று சொல்லி கல்வாரி மலையில உம்முடைய அன்பின் வெளிப்பாட்டை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர் ஆண்டவரே. அப்பா, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் இந்த அன்பு நாள் நாங்கள் இயக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அர்த்தம் பெறும் என்பதையும் கூட எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஐயா. இந்த அன்பு இருக்கிற இடத்துல துன்பங்கள் உண்டு, அன்பு இருக்கும் பொழுது வேதனைகள் உண்டு. உண்மையாய் நேசிக்கிறவர்கள் அந்த அன்பின் நிமித்தமாக பல்வேறு துன்பங்களை வேதனைகளை அனுபவிக்க வேண்டும். அதை தான் நீரும் அனுபவித்தீர். மனு குலத்தின் மீது வைத்த அந்த பரலோக பரிசுத்த அன்பின் நிமித்தமாக எங்களுக்காக கல்வாரி மலையில் மரணத்தை நீர் ருசி பார்த்தீர் ஆண்டவரே. பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு நாம் உட்பட வேண்டும் என்று சொல்லி திருத்துதர் பணி நூலில் நாங்கள் வாசிக்கிறது போல பல வேதனைகள், பல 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 பாடுகள் இந்த உலக வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்கின்ற பல்வேறு விதமான உடல் வலிகள், உடல் வேதனைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுபவிக்கிற சோர்வுகள், அப்பா உம்முடைய விசுவாசத்தின் நிமித்தமாக உமக்குரிய ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக நாங்கள் அனுபவிக்கிற பாடுகள், வேதனைகள் எங்களை இறையாட்சிக்கு ஆயத்தப்படுத்தும், பரலோகத்திற்கு எங்களை தகுதிப்படுத்தும். அந்த அன்பின் வெளிப்பாடாகிய துன்பமும் துயரமும் எங்களை ஒரு ஒரு நாளும் அப்பா விளக்கில் ஒரு நெருப்பில் போடப்பட்ட பொன் எப்படி தூய்மையாகிறது போல அப்படியே எங்களுடைய விசுவாசமும் அப்பா எங்கள் உம்மீது நாங்கள் வைத்திருக்கிற அன்பும் துன்பம் என்னும் உலையில் துன்பம் என்னும் நெருப்பில் போடப்பட்டு அது தூய்மையாக்கப்பட்டு பலபலவாக்கப்பட்டு அப்பா பரலோகத்திற்கு தகுதியுடைய பாத்திரங்களாக பரலோகத்தில் உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாக மாறுவோம் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா 1 யோவான் 3:18 பிள்ளைகளே, நாம் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல செயலில் உண்மையான அன்பை விளங்கச் செய்வோம் என்று நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா அன்பு எங்களுடைய வாழ்க்கையில செயல் வடிவம் பெறாவிட்டால், விசுவாசிய வாழ்க்கையில் செயல் வடிவம் பெறாவிட்டால் உம் மீது நாங்கள் வைத்திருக்கிற அன்பும் நம்பிக்கையும் அர்த்தமற்றதாகிவிடும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே.
அப்படியாக உம்முடைய அன்பு எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்பட, எங்கள் சகோதர சகோதரருடைய வாழ்க்கையில வெளிப்பட, விட்டு கொடுத்தலின் மூலம், மன்னிப்பின் மூலம், ஏற்றுக்கொள்வதின் மூலம் அப்பா சகோதர சகோதரிகள் இருப்பது போல அவர்களுடைய குற்றங்களை காணாமல், அவர்களுடைய பலவீனங்களை காணாமல், அவர்களை குற்றப்படுத்தாமல், அவர்களை காயப்படுத்தாமல், எங்கள் வார்த்தையினாலும் எங்கள் சொற்களினாலும் எங்களுடைய செயல்களினாலும் உம்முடைய அன்பின் வெளிப்பாடுகளாக நாங்கள் மாற, அப்படியாய் உலகத்திற்கு ஒளியாகவும் உமக்காக சுடர்விடும் ஒளியாகவும் அப்பா அநேகருடைய வாழ்க்கைக்கு சுவை தருகிற அப்பா விளக்காகவும் பலப்படுத்தப்பட திடப்படுத்தப்பட அவருடைய வாழ்க்கையில உம்முடைய அன்பை வெளிப்படுத்த அப்பா எங்களுக்கு தேவையான உம்முடைய பரலோக வல்லமை நீர் எங்களுக்கு தருவீராக. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு ஒருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகள், வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் அப்பா உடல் ரீதியா, உள்ள ரீதியா, ஆன்மீக ரீதியா அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்கள், குடும்பங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் அப்பா, பொருளாதார இழப்புகள், குடும்பத்தில் இருக்கிற வலிகள், வேதனைகள், ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சில சம்பவங்கள் அப்பா, வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத காரியங்கள் எல்லாவற்றிலும் உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தை ஊற்றி உடைய வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியினுடைய நெருப்புனாலும் நாங்கள் சுத்திகரித்து விடுதலையும் சுகத்தையும் அப்பா பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படி உம்முடைய வல்லமையுள்ள கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் ஐயா ஏக்கத்தோடு எதிர்பார்ப்புகளோடு இந்த ஜெபத்துல இணைந்து விண்ணப்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளுக்கும் அப்பா உம்முடைய பரலோகம் பதில் கொடுப்பதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள், இந்த இரவு வேளையில படுத்தால் உறக்கம் வராமல் பல்வேறு கவலைகளோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உம்முடைய பிரசன்னம், ஆறுதல் தரும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம், பலப்படுத்தும் பிரசன்னம் அப்பா பிள்ளைகளோடு கூட தங்குவதாக. இந்த இரவு வேளை முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.